Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC Group 2க்கான டெஸ்ட் 19 தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 18 தேர்வுகள் முடிஞ்சிருக்கு. பிளேலிஸ்ட்டில் இருக்க செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இது ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் தமிழில் 9ஆம் வகுப்பில் 9வது இயல் தேர்வு. இந்த தேர்வு எப்படி எழுதணும் அப்படின்னா சைடில் ஒரு நோட்டை எடுத்து வச்சுக்கோங்க. நான் கொஷின் சொல்லும்போது ஆப்ஷன் என்ன அப்படின்றத எழுதிக்கோங்க. ஓகேங்களா? 1 நம்பர்னு போட்டு ஆப்ஷன் எழுதிக்கோங்க. நான் ஆன்சர் சொன்னோன்னே கரெக்டாக இருந்தால் டிக் பண்ணி ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. இது மாதிரி தான் ஃபுல் தேர்வையும் எழுதணும். எத்தனை மதிப்பெண்கள் எழுதிங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த டெஸ்ட் பேட்ச் நிறைய வரும். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். சிற்பியின் மகள் என்ற நூலின் ஆசிரியர் பூவண்ணன். அப்பா சிறுவனாக இருந்தபோது என்ற நூலின் ஆசிரியர் அண்ணா. இதில் எந்த கூற்று சரி? ஆன்சர் கூற்று 1 சரி, 2 தவறு. அப்பா சிறுவனாக இருந்தபோது அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அண்ணான்னு வரக்கூடாது, அலெக்சாண்டர்னு வரணும். ஓகேங்களா? வந்த சொல்லை பின்னும் பலவிடத்தும் வந்து வேறு பொருளை உணர்த்துவது எவ்வகையான அணி? ஆன்சர் சொல் பின்வரும் நிலையணி. ஏன்னா வந்த சொல்லு தான் திருப்பி திருப்பி வருது. ஓகேங்களா? பொருள் வேறு தானே. எப்பயுமே எது திருப்பி திருப்பி வருதோ அதை தான் எடுத்துக்கணும். துப்பார்க்க துப்பாயே என்னும் குறளில் எந்த அணி வந்து இடம்பெற்றிருக்கு? ஆன்சர் சொல் பின்வரும் நிலையணி. அதாவது வந்து துப்பார்க்கு துப்பாயே துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாயே தூவும் மழைன்னு வரணும். இந்த இடத்துல துப்பார்க்க அந்த வார்த்தையே தான் திருப்பி திருப்பி வருது, ஒரே சொல் தான். ஆனால் பொருள் வந்து ஒவ்வொரு இடத்துல வேறு, மழை இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல அதோட பொருள் வந்து வேறையாகும். அப்போ பொருள் வேறுபடுறதுனால அதை பொருள் பின்வரும் நிலையணின்னு சொல்ல முடியாது. சொல் மட்டும் தானே சேமாக வருது. அப்போ சொல் மட்டும் தான் சொல்லணும். ஓமை ஓமேயம் என்னும் இரண்டும் ஒன்றே என்று தோன்ற கூறுவது எவ்வகை அணி? ஆன்சர் உருவக அணி. இதை குறித்து தண்டி அவர்கள் வந்து இலக்கணத்தில் சொல்லியிருப்பாங்க. தாய்மைக்கு வறட்சி இல்லை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சு சமுத்திரம் அவர்கள். சௌரி பெருமாள் அரங்கனார் குறுந்தொகையை பதிப்பித்த ஆண்டு எது? ஆன்சர் 1915ஆம் ஆண்டு. கலையிய என்பதன் இலக்கண குறிப்பு பண்பு தொகை. இதில் சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் தவறு. காரணம் சொல்லிசை அளபடைன்னு வரணும். ஒரு சிறு இசை என்ற சிறுகதை தொகுப்பிற்கு கல்யாண்ஜி எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி பரிசு பெற்றார்? ஆன்சர் 2016ஆம் ஆண்டு ஒரு சிறு இசைக்காக வந்து அவார்டு வாங்கியிருப்பார். கூற்றை ஆராய்க. கல்யாண்ஜியின் இயற்பெயர் மாணிக்கம். வண்ணதாசன் என்ற பெயரில் கதை எழுதுபவர் கல்யாண்ஜி.
ஆன்சர் கூற்று 1 தவறு மற்றும் கூற்று 2 சரி. அதாவது வண்ணதாசன்ற பெயரில் எழுதுறவர் தான். கல்யாண்ஜியுடைய இயற்பெயர் கல்யாண சுந்தரம்னு வரணும். இங்கே மாணிக்கம்னு கொடுத்துருக்காங்க. மாணிக்கம் என்பது யாருடைய இயற்பெயர்? இது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். உரைநடையில் கவிதை எழுதுவதை தம் வசன கவிதையின் வழியாக தொடங்கியவர் யார்? ஆன்சர் பாரதியார். செம்மொழி மாநாடு நடைபெற்ற ஆண்டு 2010. செம்மொழி மாநாடு நடைபெற்ற இடம் கோவை. இதில் எந்த கூற்று சரி? ஆன்சர் கூற்று 1 மற்றும் கூற்று 2 ரெண்டுமே சரிதான். படுதுறை வையம் பாத்திய பண்பை என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். வையம் என்பது உலகத்தை குறிக்கும். முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் கோலாலம்பூர். நடைபெற்ற ஆண்டு 1966. ஆன்சர் கூற்று 1 மற்றும் 2 ரெண்டுமே சரிதான். முதல் உலக தமிழ் மாநாடு 66, அடுத்து 68, அடுத்தது வந்து 70, அதுக்கு அடுத்தது 74, இந்த மாதிரி வரும். ஸோ ஈஸியாக இதை ஞாபகம் வச்சுக்கலாம். குறிக்கோள் இல்லாதவன் வெறும் சதைப்பிண்டம் என்பதை புட்கையுள்ளோன் யாக்கை போல என்ற பாடல் வரிகள் வந்து கூறுது. இது எந்த நூலுடைய அடிகள்? ஆன்சர் புறநானூறு. சு சமுத்திரம் திருச்சி மாவட்டத்தை வந்து சேர்ந்தவர்னு கொடுத்துருக்காங்க. இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் கூற்று தவறு. காரணம் இவர் வந்து திருநெல்வேலி மாவட்டம் திப்பனம்பட்டியை சேர்ந்தவர். இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. எல்லாரும் வந்து நல்லபடியாக உங்களுடைய மெயின் தேர்வை அட்டன் பண்ணுங்கள். மொத்தம் 15 மார்க்குக்கு எத்தனை மார்க் கேட்பீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த டெஸ்ட் பேட்ச் நிறைய வரும். நம்மளோட டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.